வந்து நாட்டுக்கோழி வச்சு நான் சிக்கன் சுக்கா செய்ய போகிறேன். இதுக்கு 1/2 கிலோ நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். உப்பு, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு விழுது போட்டு குக்கரில் ஒரு 1/2 டம்ளர் தண்ணியை வச்சு ஒரு 2 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் சட்டியை வச்சு நல்லா ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் ஒரு 10 வரமிளகா கிள்ளி போட்டிருக்கேன். ஒரு 1/4 கிலோ சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த அளவு போட்டால் வாசனையாக நல்லாயிருக்கும். அதுக்கு வேறு எதுவும் மசாலா கிடையாது. ரொம்ப போட்டு நல்லா செவக்காக வதக்கணும். வாசனை வர்ற வரைக்கும் வதக்கணும். வதக்கினோன்னே ஒரு தக்காளி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இது வந்து நம்ம தேங்காயெலாம் அரைச்சி போட்டு செய்கிற வறுவலை விட ரொம்பவே ஈஸி இது. இந்த பவுடரை மட்டும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஒரு அவசரத்துக்கு சிக்கனை வேக வச்சு இது மாதிரி டக்குன்னு செஞ்சிடலாம். அதை இந்த தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். சிக்கனில் வேறு உப்பு போட்டதுனால இதில் அளவாக பார்த்து போட்டுக்கணும். நல்லா அந்த அளவுக்கு வதங்கினோடனே சிக்கனை எடுத்து போட்டுக்கலாம். அதில் தண்ணி இந்த அளவு வச்சா போதும், ரொம்ப வைக்கக்கூடாது. நல்லா இதையும் போட்டு கிளறி விட்டு சிக்கன் சுக்கா மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு 3 ஸ்பூன் போடுறேன். அதில் போட்டு அப்படியே கிளற வேண்டியது. அந்த தண்ணியெல்லாம் சுண்டுற வரைக்கும் நல்லா ட்ரை ஆகணும். அந்த அளவுக்கு அதை கிளறணும். அதை நல்லா கமகமன்னு நல்லா வாசனையாக இருக்குது. இது வந்து புதுசாக சமைக்கிறவங்க கூட ஈஸியாக செஞ்சிடலாம். அது நல்லா பச்சை கொத்தமல்லியை பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டுடலாம். அதில் நல்லா வாசனையாக இருக்கும். இந்த மசாலாலாம் வேணுங்கிறவங்க நம்ம வாட்ஸ்அப்பில் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அவ்வளோதாங்க சிக்கன் சுக்கா. இதை வந்து நான் பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுருந்தேன். சாப்பிட்டு எல்லாருமே ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் செஞ்சு பாருங்கள்.